மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு செய்யறது பணக்காரர் ஆகணும் அப்படின்னு எண்ணம் இருக்கிறவங்களுக்கான சிறந்த விதி தான் எஸ்ஐபி, அதாவது சிஸ்டமேட்டிக் investment பிளான். ஸோ இதில் நம்மள நிறையா பேருக்கு எஸ்ஐபினா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம சேனல்லையே ஆல்ரெடி எஸ்ஐபி பற்றின வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த திட்டத்தின் மூலமா குறைஞ்ச தொகையை நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல investment பண்ணிக்கலாம். இந்த எஸ்ஐபி திட்டத்தை மேலும் சிறப்பாக மாத்துறதுக்கு தான் ஸ்டெப் அப் எஸ்ஐபி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ இன்னைக்கான இந்த வீடியோல ஸ்டெப் அப் எஸ்ஐபினா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்கலாம். Welcome to EKARUP channel. So இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம டெய்லி அப்லோட் பண்ற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப் எஸ்ஐபினா என்ன? உங்களோட எஸ்ஐபி தொகையை காலப்போக்கில் அதிகரிக்கிறது தான் மியூச்சுவல் ஃபண்ட் திட்டம். ஸ்டெப் அப் எஸ்ஐபி உங்களோட வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பணத்தை முதலீடு செய்ய ஸ்டெப் அப் எஸ்ஐபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். For example, monthly step up S I P திட்டத்தை யூஸ் பண்ணி ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் எஸ்ஐபி தொகையை ஐநூறு அப்படி இல்லைன்னா ஆயிரம் அப்படிங்கிற மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ஸ்டெப் அப் எஸ்ஐபி. இப்போது இந்த எஸ்ஐபி எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இதை நீங்கள் சூஸ் பண்ணும்போது நீங்கள் ஸ்டார்டிங்லேயே எவ்வளோ தொகையை முதலீடு செய்ய இருக்கீங்க, அது போக எந்த கால இடைவெளியில் எவ்வளோ அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சூஸ் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணுற நம்ம எவ்வளோ அதிகமான அமௌண்ட்டை முதலீடு பண்ணோம் அப்படிங்கிறத நம்மளே சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஸ்பெசிஃபிக் பர்சன்டேஜ் ஆர் அமௌண்ட்டாகவும் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒவ்வொரு வருஷமும் எஸ்ஐபி முதலீட்டை பத்து பர்சன்டேஜ் அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு வருஷமும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்ல மாதம் ஆயிரம் ரூபாய் எஸ்ஐபி சூஸ் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் எஸ்ஐபி அமௌண்ட்டை பத்து பர்சன்டேஜ் அதிகரிக்க விரும்புனீங்கன்னா அடுத்த வருஷம் உங்க எஸ்ஐபி தொகை ஆயிரத்தி நூறு அப்படின்னு அதிகரிச்சிருக்கும். அடுத்த வருஷம் ஆயிரத்தி இரநூத்தி பத்து என எஸ்ஐபி தொகையை நீங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம். ஸோ எந்த டைம் ஆஃப் பீரியட் சூஸ் பண்ணி இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து ஆட்டோமேட்டிக்கா உங்களோட அமௌண்ட் கால்குலேட் செஞ்சு எடுத்துப்பாங்க. ஸ்டெப் அப் எஸ்ஐபி எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட பார்த்தா இது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராகவே புரியும். இப்போ முப்பது வயசுள்ள ஒரு பர்சன் வந்து அவங்களோட ஐம்பத்தஞ்சு வயசுல தன்னோட ரிட்டையர்மெண்ட்காக சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க அவங்க சூஸ் பண்ற ஸ்டெப் அப் எஸ்ஐபி மூலமா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்டிங்ல எஸ்ஐபி investment அமௌண்ட் வந்து பத்தாயிரம் ரூபாயில இருந்து இவங்களோட investment ஐ ஸ்டார்ட் பண்றாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் அவங்களோட எஸ்ஐபி தொகையை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்றாங்க. அதனால ஒவ்வொரு வருஷமும் அவங்க எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல பத்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இப்போ ஒரு அஞ்சு வருஷத்தில் ஸ்டெப்-அப் SIP எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு மந்த் வந்து பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு வருஷத்தோட முடிவில் அவங்களோட டோட்டல் investment வந்து பத்தாயிரம் இன்ட்டு பன்னெண்டு போட்டோம்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்திருக்கும். இதுவே ரெண்டாவது வருஷத்தில் SIP அமௌண்ட் வந்து பத்து பர்சன்டேஜ் அதிகரிக்கிறாங்க. ஸோ மாதம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினோராயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த ரெண்டாவது வருஷத்தோட முடிவில் பதினோராயிரம் இன்ட்டு பன்னெண்டு அப்படின்னு போட்டோம்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்திருக்கும். ஸோ மூணாவது வருஷத்தில் எஸ்ஐபியை மேலும் பத்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி மாதம் பன்னெண்டாயிரத்தி நூறு வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஸோ பன்னெண்டாயிரத்தி நூறு இன்ட்டு பன்னெண்டு போட்டோம்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரத்தி இரநூறுபா இருக்கு. ஸோ இதே மாதிரி நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷம் போடுறாங்க. ஸோ அஞ்சாவது வருஷத்துல SIP மூலமா பத்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி பதினாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபா முதலீடு செய்கிறாங்க. ஸோ அந்த அஞ்சாவது வருஷத்தோட முடிவில் மொத்த investment வந்து பதினாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று இன்டூ பன்னெண்டு போட்டோம்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா இருக்கும். ஸோ mutual fund இன்வெஸ்ட்மெண்ட்ல சராசரி ஆண்டு வருமானம் வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மொத்த கார்பஸ் பார்க்கும்போது பத்து வருஷத்துக்கு மாதாந்திர SIP investment தோராயமாக இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றா இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். ஸோ இருபதாவது வருஷம் அவங்களோட மாதம் SIP சுமார் அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சா இருக்கும். இருபத்தஞ்சாவது வருஷம் SIP தொகை சுமார் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழா இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். ஸோ டோட்டலாக investment பார்க்கும்போது ஒன்றரை கோடி கிட்ட வரும். டுவெல் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் தரும் திட்டம் அப்படிங்கிறனால கூட்டு வட்டியின் மூலமாக ஏழு கோடி இல்லைன்னா எட்டு கோடி வரைக்குமே இதில் லாபம் வரும். ஸோ இந்த பன்னெண்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். ஸோ அது பதினாலு பர்சன்டேஜ்லேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் கூட இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஸ்டெப்-அப் SIP யாருக்கு சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மாத வருமானத்தை காலப்போக்கில் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு ஸ்டெப்-அப் SIP பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். mutual fund investment பண்ணுறது லாங் டேர்முக்காக பணத்தை சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஸ்டெப்-அப் SIP யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து காலப்போக்கில் இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக உங்களோட ஃபினான்ஷியல் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஸ்டெப்-அப் SIP ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு ஸ்டெப்-அப் எஸ்ஐபினா என்ன அப்படிங்கிறது ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். நீங்கள் mutual fund SIP, S W P இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஸோ அதுக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஃபுல் சப்போர்ட் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இல்லை எனக்கு Stockmarket பற்றி எதுவுமே தெரியல, நான் நிறைய விஷயம் லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு ஸோ அதுக்கான கிளாஸஸும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது கொரி இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.